நிகழ்ச்சியின் துவக்கமாக வரவேற்பை உரைப்பதற்கு எழுத்து என்றாலும் சரி, கவிதை என்றாலும் சரி, தொகுப்பாளர் என்றாலும் சரி, ஆங்கிலத்திலும் இந்தியிலும் வலம் வருபவர் நமது நண்பர் திரு காளிதாஸ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். உங்களுடைய வரவேற்பை தாருங்கள் எங்களுக்கு.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். பயிர்களும் உயிர்களும் உயிர் வாழ ஆரோக்கியமாக வளர முக்கியமானது இன்றியமையாதது ஆதவன். அதுபோல பணியாளர்களோடு அன்பாக பழகி அவர்களின் நலனில் அக்கறை கொண்டு அவர்களை சிறப்பாக வழிநடத்தும் சிறந்த துறை தலைவராக இருக்கும் எங்கள் நமது பகலவன் ஞாயிறு மதிப்பிற்குரிய போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு கிருபானந்தசாமி அவர்களை உங்கள் பலத்த கரகோஷத்தோடு இவ்விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஒரு நாள் என்பது இரவும் பகலும் சேர்ந்தது. ஒரு நாணயத்துக்கு பூ தலை என்ற இரண்டு பக்கங்கள் உண்டு. அதுபோல இன்பத்திலும் துன்பத்திலும் எங்களோடு இருந்து இயல்பாகவும் எளிமையாகவும் நடந்து துறையின் வலுவான தூண்களாக இருக்கும் எங்களை அருமையாக வழிநடத்தும் எங்களது இரண்டு சந்திரன்கள் திங்கள் மதிப்பிற்குரிய முதுநிலை துணை போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு விமல் அவர்களையும் ஐயா திரு செந்தில்குமரன் அவர்களையும் இவ்விழாவிற்கு இடைவிடா கரகோஷம் ஒலிக்க வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஐயா வந்து மிடில் வந்து கலந்துக்குவாங்க, வேற ஒரு நிகழ்ச்சியில் இருக்கிறாங்க, முக்கியமான பணியில். இன்றைய சொத்தின் மதிப்பு எதிர்காலத்தில் இரட்டிப்பாகும். கல்வி மட்டுமே நாம் பிறருக்கு கற்பிக்கும் போது குறையாத செல்வமாக திகழ்ந்து பன்மடங்காகும். அதுபோல பணியாளர்களின் திறமைகளை கண்டறிந்து அவற்றை வெளிக்கொணர்ந்து அவர்கள் திறம்பட பணியாற்ற உதவும் எங்கள் ஆசான் செவ்வாய் மதிப்பிற்குரிய முதுநிலை நிர்வாக அதிகாரி ஐயா திரு நடராஜன் அவர்களை உங்கள் கைத்தட்டல் ஒலிக்க இவ்விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இருக்கு சார், இருக்கு. அருவியிலிருந்து ஆர்ப்பரித்து விழும் தண்ணீர் அழகாக கீழ் நோக்கி செல்லும். வானத்திலிருந்து பெய்யும் மழை பூமியில் விழுந்து நீர்நிலைகளை நிரப்பும். அதுபோல உயர் அதிகாரிகளின் உத்தரவுகளையும் ஆலோசனைகளையும் உரிய அலுவலர்களுக்கு கொண்டு சேர்த்து ஓர் கரையில் இருந்து இன்னொரு கரைக்கு சேர்க்கும் எங்கள் ஓடம் புதன் மதிப்பிற்குரிய உதவி போக்குவரத்து மேலாளர்கள், உதவி மேலாளர்கள் மற்றும் ஏனைய அதிகாரிகளை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
செதுக்கும் போது உளியின் வலியை பொறுத்து கொள்ளும் கற்கள் மட்டுமே அழகான சிலைகள் ஆகும். ஓரிடத்தில் நிற்காமல் ஓடும் தண்ணீர் மட்டுமே தூய்மையான தண்ணீராக இருக்கும். அதுபோல பணி செய்யும் போது எத்தனை இன்னல்கள் வந்தாலும் எதிர்கொண்டு சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் பணியாற்றும் எங்கள் முத்துக்கள் வியாழன் சக ஊழியர்கள், அலுவலர்கள், சகோதர சகோதரிகளை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். வருங்கால சவால்களை எதிர்கொள்ள வரப்பிரசாதமாக இருக்கும் கடந்த கால அனுபவங்கள், கடந்த கால நினைவுகளே நமது பொற்காலமாக இருக்கும். அதுபோல தங்களது அனுபவத்தாலும் திறமையாலும் சிறப்பாக பணியாற்றிய மாணிக்கங்கள், வெள்ளி பணி ஓய்வு பெற்ற நமது ஓய்வூதியதாரர்கள் மற்றும் நண்பர்களை இவ்விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். சின்னத்திரையில் சிறு சிறு பாத்திரங்களில் பங்கெடுத்து இல்லம் தோறும், குறிப்பாக இல்லத்தரசிகளின் மனதில் இடம் பிடித்திருக்கும் இளமையாகவும் எளிமையாகவும் இருந்து எண்ணற்ற மனங்களின் அன்பை வெல்லும் இன்றைய விழாவின் நாயகன் பவளம் வெள்ளித்திரையில் நுழைந்து வெற்றிகள் பல குவிக்க வேண்டும் என்று வாழ்த்துவோம். அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு வாழ்த்துக்கள் ஐயா. வார இறுதி என்றாலே வந்துவிடும் மகிழ்ச்சி. வெளியில் சென்று விரும்பியதை உண்டு ஊர் சுற்றி உறவுகளை பார்த்து உற்சாகம் கொள்ளும் மனம். அதுபோல இன்றைய திருவிழாவான பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் நட்சத்திரங்கள், விழா நாயகனின் குடும்பத்தார், உறவினர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் உள்ள அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி காளிதாஸ், உங்களுடைய சிறப்பான வரவேற்புரைக்கு.